SRIRAMAJAYAM. நாளை முதல் நவராத்திரி விழா ஆரம்பம். இன்றைக்கு மகாலய அமாவாசை. சக்தி வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இன்று முதல் இல்லங்கள் தோறும் ஆலயங்கள் தோறும் நவராத்திரி கொலுவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. அன்னை பராசக்தியை ஸ்ரீவித்யா உபாசகர்கள் ஸ்ரீசக்கர யந்திரத்தை வச்சு பூஜை செய்வாங்க. அதில் நவாவரண பூஜை மிகவும் மகத்துவம் வாய்ந்தது. தகுந்த மந்திரோபதேசம் செய்தவர்கள் தான் இந்த நவாவரண பூஜையை செய்ய முடியும். ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதர் இயற்றியுள்ள நவாவரண கீர்த்தனைகளை நாம் கேட்பதன் மூலம் நவாவரண பூஜை செய்ததற்கான பலனை அடையலாம். ஸ்ரீசக்கர யந்திரத்தின் பல அம்சங்கள், முக்கியமாக ஆவரணங்கள், சக்கரங்கள், யோகினி தேவியர்கள், சக்தி தேவியர்கள், அவர்கள் அருள் பாலிக்கும் வரங்கள், மந்திர சாஸ்திர நுட்பங்கள் முதலான பல பல ரகசிய விஷயங்களையும் இந்த கிருதிகளில் நுட்பமாக வழங்கியிருக்காரு. மும்மூர்த்திகளில் ஒருத்தரான ஸ்ரீ முத்துசாமி தீட்சிதர் திருவாரூர்ல ஸ்ரீ கமலாம்பிகை அன்னைய வழிபட்டு தான் இந்த நவாவரண கீர்த்தனைகளை அருளியிருக்காரு. இந்த நவாவரண கீர்த்தனையை படைக்கும்போது முதல்ல விநாயகர் வழிபாடு செஞ்சு அதுக்கு ஒரு கீர்த்தனையும், அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வமான முருகன் மேல பாலசுப்பிரமணியம் பஜேகம் அப்படிங்கிற கீர்த்தனைய அருளியிருக்காரு. திரைலோக்கிய மோகன சக்கரம், சர்வாஷா பரிபூரக சக்கரம், சர்வ சம்சோபன சக்கரம், சர்வ சௌபாகியதாயக சக்கரம், சர்வார்த்த சாதக சக்கரம், சர்வ ரக்ஷாகர சக்கரம், சர்வ ரோகஹர சக்கரம், சர்வ சித்திப்பிரத சக்கரம், சர்வானந்தமய சக்கரம் அப்படின்னு ஒன்பது ஆவரணங்கள் இருக்கு. இந்த நவாவரண கீர்த்தனையில நவராத்திரி முதல் நாள் அம்பாளை கடஸ்தாபனம் ஆவாகனம் பண்ணி தியான கீர்த்தனைய பாடிட்டு திரைலோக்கிய மோகன சக்கரம் அப்படிங்கிற முதல் ஆவரணத்துக்கு உள்ள கீர்த்தனையை பாடுவது வழக்கம். இந்த ஒன்பது ஆவரணத்துக்கு உண்டான கீர்த்தனைகள் நவராத்திரியில ஒவ்வொரு நாளும் பாடி முடிச்ச பிறகு மங்கள கீர்த்தனை ஸ்ரீராகத்துல ஸ்ரீ கமலாம்பிகே சிவே பாகிமாம் அப்படின்னு பாடி முடிக்கிறது வழக்கம். நவராத்திரியில சக்தி வழிபாட்டை நவாவரண கீர்த்தனைகளோட நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். ஓம் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரியை நமஹ. SRIRAMAJAYAM.